அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று ஒன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் சித்திரை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வியாழக்கிழமை. நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினோரு முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம். சூரிய லக்னம் மேஷம். உத்திரம் அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகி அம்மனின் அருளால் இந்தியாவின் சிறந்த ஜோதிடரான பவன் நம்பூதிரி அவர்களால் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. கணவன் மனைவி பிரச்சனை, உறவில் சிக்கல், மன அழுத்தம், பண பிரச்சனை, திருமண பிரச்சனை, காதல் விவகாரம், கடன் தொல்லை, மாமியார் மருமகள் பிரச்சனை, வியாபார பிரச்சனை, விவாகரத்து பிரச்சனை, மேலும் ஜனவசியம், மாய மந்திரம் இவற்றிற்கு நேரடியாகவும் தொலைபேசி மூலமாகவும் சிறந்த முறையில் ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் தீர்வு சொல்லப்படுது. மேலும் உங்களின் ஜோதிட பலன்கள் ரகசியமான முறையில் பாதுகாக்கப்படுது. உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி சொன்னீங்கன்னா போதும், உங்களுடைய உங்களுடைய அனைத்து விதமான பிரச்சனைகளும் இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தீர்வு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். மறக்காமல் நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் தீர்த்துக்கோங்க. மேசம் ராசி நண்பர்களே, வாழ்க்கையில் உன்னதமான குறிக்கோள்களை அடைய உங்களை நீங்களே உற்சாகப்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களின் பொறுமை சிறிது சோதிக்கும் நாளாக அமையும். இன்று இறுக்கமான வேலை காரணமாக நீங்கள் பிஸியாக இருப்பீங்க. பணியில் வெற்றிக்கான உங்கள் சமயோகித புக்தியை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். பதட்டம் காரணமாக உங்கள் துணையிடத்தில் பேசும்போது விரக்தியை நீங்கள் வெளிப்படுத்தலாம். இதனை தவிர்க்க நேர்மறை எண்ணத்துடன் செயல்படுங்கள். பண பற்றாக்குறை காணப்படும். இன்று ஆரோக்கியம் திருப்திகரமாக இருக்காது. தலைவலி ஏற்பட வாய்ப்பிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகப்பெரிய உற்சாகமான கதைகளை படிப்பதன் மூலம் வெற்றியின் உயரத்தை நீங்கள் தொடுவீங்க. உந்துதல் நிறைந்து காணப்படும். இன்று உங்கள் முயற்சியுடன் பணியாற்ற வேண்டும். இன்று பொறுமையுடன் இருந்தால் வளர்ச்சி காணலாம். திருமண வாழ்க்கையை பொறுத்தவரை மகிழ்ச்சியாக இருப்பதற்கான சிறிது அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். நிதி சம்பந்தமான வளர்ச்சியை இன்று உங்களுக்கு மகிழ்ச்சியை அளிக்காது. இன்று உங்கள் கவனத்தை ஈர்க்கும் வகையில் சில சம்பவங்கள் நடக்கலாம். சிறிது மன அழுத்தம் இருந்தாலும் தேக ஆரோக்கியம் நன்றாக இருக்கு. நேர்மறை எண்ணத்துடன் இருங்கள். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மன அழுத்தம் காரணமாக உங்களுடைய ஆரோக்கியம் பாதிக்கப்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறந்த நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள்.
கடகம் ராசி நண்பர்களே, ஆன்மீகத்தில் ஈடுபடுவீங்க. உங்கள் செயல்களை சிறந்த முறையில் நீங்கள் செய்ய அதனை ரிலாக்ஸாக செய்ய வேண்டும். தொழிலை பொறுத்தவரை நல்ல முடிவுகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை அளிக்கும் வகையில் இருக்குது. பணிகளை குறித்த நேரத்தில் நீங்கள் முடிப்பீங்க. குடும்பத்தில் அமைதியை நீங்கள் பராமரிப்பீங்க. நல்ல புரிந்துணர்வை பயன்படுத்தக்கூடியதாக இருக்குது. பணம் தாராளமாக இருக்குது. ஊக்கத்தொகையோ அல்லது இதர சலுகைக்கோ இன்று நீங்கள் பணத்தை பெறுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. ஆரோக்கியம் நன்றாக இருக்குது. இன்றைய நாள் நீங்கள் நல்ல முறையில் மகிழ்ச்சியுடன் கொண்டாடுவீங்க. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். சிம்மம் ராசி நண்பர்களே, பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு மகிழ்ச்சி அடைவீங்க. பணிகளில் வளர்ச்சி குறித்த கவலை இருக்கும். தற்போதைய கடமைகளில் அதிக கவனம் செலுத்துங்கள். தொடர்பு குறைபாடுகள் காரணமாக உறவில் அசாதாரணமான நிலை இருக்கும். முன்னெச்சரிக்கையுடன் இருக்க வேண்டியது அவசியம். அது மட்டும் இல்லாமல் நிதி வளர்ச்சி இன்று சாதகமாக இல்லை. ஸ்திரத்தன்மையை தக்க வைத்து கொள்ள நிதியை நீங்கள் கவனமாக பராமரிக்க வேண்டும். அஜீரண கோளாறுகள் அல்லது தோல்வலியால் நீங்கள் பாதிக்கப்படலாம். உடற்பயிற்சி மூலம் ஆரோக்கியம் காண்பது நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்து கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் இசை கேட்பதன் மூலம் உங்களுக்கு மன ஆறுதல் கிடைக்கக்கூடிய ஒரு பொன்னான காலகட்டமாக இருக்கு. கன்னிராசி நண்பர்களே, இன்று உங்களிடம் காணப்படக்கூடிய பணம் காரணமாக இன்று தன்னம்பிக்கை குறைந்து காணப்படும். இதனால் முன்னேற்றத்தில் தடைகள் இருக்கும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். மனதை ஒருமுகப்படுத்தி பணியாற்ற வேண்டியது அவசியம். தொழிலில் முறையை நீங்கள் அணுகுமுறையுடன் பராமரிப்பது நல்லது. அன்பின்மை காரணமாக குடும்ப நல்லுறவு பாதிக்கப்படும். குடும்பத்திற்கென்று நேரத்தை ஒதுக்க வேண்டும். இன்று நிதி நிலைமை சாதகமாக இல்லை. செலவினங்கள் அதிகரித்து காணப்படும். இன்று ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. வயிறு உபாதைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். துலாம் ராசி நண்பர்களே, திட்டமிட்ட செயல்களின் மூலம் நீங்கள் வெற்றி பெறலாம். ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு அமைதியும் மன நிறைவையும் பெற்றுத்தரும். பணியிட சூழ்நிலைகள் நல்ல முறையிலும் பயனுள்ளதாகவும் இருக்கும். புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. அனுசரித்து நடந்தால் குடும்பத்தில் அமைதி நிலவக்கூடிய நாளாக இருக்கு. குடும்ப அங்கத்தாருடன் நல்லுறவு காணப்படும். இன்று வருமானம் அதிகரிக்கும். இதனால் சேமிக்கக்கூடிய நாளாக இருக்கு. நீங்கள் வருத்தி கொள்ளாமல் இருந்தால் உங்கள் ஆரோக்கியம் நல்ல முறையில் இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் செய்யும் செயல்களில் கவனம் தேவை. அத்தியாவசியமாக தேவைப்படக்கூடியதாக இருக்கு. முறையான பணிகளை மேற்கொள்ள நீங்கள் அனுசரித்து நடக்க வேண்டும். உங்கள் இலக்குகளை நீங்கள் வளர்ச்சி பாதைக்கு அழைத்து செல்வீங்க.
சில சம்பவங்களால் மன அழுத்தம், மன அமைதி கெடுக்கக்கூடியதாக இருக்கு. குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவ பெரியவர்களின் ஆலோசனையை பெறுவீங்க. இன்று நிதிகளை பராமரிப்பதில் நீங்கள் மிகவும் நியாயமாக நடந்து கொள்ள வேண்டும். இன்று ஆரோக்கியம் நன்றாக இருக்கு. பிரார்த்தனை மூலம் நீங்கள் நேர்மறை ஆற்றல் பெற முடியும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்து கொள்ளுங்கள். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். தனுசு ராசி நண்பர்களே, உங்கள் நம்பிக்கை மற்றும் உறுதியுடன் செயல்பட வேண்டிய நாள். எதிர்பார்க்கும் பலன்கள் கிடைக்க நீங்கள் அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நீங்கள் அதிகமாக வேலை செய்வதன் மூலம் உங்கள் திறமை உணர முடியும். குடும்ப உறுப்பினர்களுடன் ஒற்றுமை குறைந்து காணப்படும். இன்று சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கு சாத்தியம் இல்லை. நிதி வளர்ச்சி சாதகமாக இல்லை. பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டும். அதிக வேலை காரணமாக களைப்புடன் காணப்படுவீங்க. எண்ணெய் பதார்த்தங்கள் உண்பதை தவிர்க்க வேண்டும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாகவும் பயனுள்ள நாளாகவும் இருக்கும். வாழ்க்கையின் செழிப்பை காண்பதற்கு சில விஷயங்களை நல்ல முறையில் நீங்கள் திட்டமிட வேண்டும். வேலையின் போது பதட்டம் காணப்படலாம். பணி சுமையை சமாளிக்க வேண்டியிருக்கும். குடும்ப உறுப்பினர்களுடன் அன்பு குறைந்து காணப்படும். நெருக்கமானவர்களுடன் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். இன்றைய நாள் நிதி வளர்ச்சிக்கு சாதகமாக இல்லை. உங்களால் கணிசமான தொகையை சேமிக்க இயலாத நிலை ஏற்படலாம். இன்று ஆரோக்கியம் சிறப்பான முறையில் இருக்குது. கணிசமான தொகையை நீங்கள் சமாளிப்பதால் ஆரோக்கியம் உங்களுக்கு மிகப்பெரிய பயனுள்ளதாக இருக்கும். யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். கும்பம் ராசி நண்பர்களே, இன்று ஆன்மீக காரியங்களில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்வது உங்களுக்கு மகிழ்ச்சியும் திருப்தியும் அளிக்கக்கூடியதாக இருக்குது. உங்கள் முன்னேற்றத்தை நீங்கள் முன்னேறக்கூடியதாக இருக்குது. தொழிலை பொறுத்தவரை பணியில் கொடுத்த வாக்குறுதியை காப்பாற்ற முடியாத காரணத்தினால் அதிருப்தி நிலவக்கூடியதாக இருக்குது. ஒற்றுமை குறைந்து காணப்படும். அனுசரித்து நடந்து கொள்ள வேண்டும். நிதி வளர்ச்சி சாதகமாக இல்லை என்று நிதி நிலைமையை கையாளுவதை நீங்கள் கடினமாக உணரலாம். பாதுகாப்பற்று உணர்வதால் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். இரவில் உறக்கமின்மை ஏற்படும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் சிறப்பான நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் இறை வழிபாடு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு முக்கியமான நிகழ்வுகளில் ந கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. பணியிட சூழ்நிலைகள் சாதகமாக இருக்கு. நல்ல பலன்கள் கிடைத்து மகிழ்வீங்க. நல்லுறவுல இணக்கம் குறைந்து காணப்படும். புரிந்துணர்வு காரணமாகவும் அனுசரணையாக இருந்தாலும் சரி கட்டி விடலாம். வரவு செலவு சேர்ந்து காணப்படும். திட்டமிட்டு பணத்தை சேமிப்பது நல்லது. சில அசௌகரியங்கள் காணப்படலாம். பொறுமையுடன் இருக்க வேண்டும். யோகா செய்ய வேண்டியது ரொம்பவே நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது அதை விட ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சிறப்பான நாளாக இருக்கும். அதிக நீரை பருகினால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.